السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நமது இந்த தொடர் வகுப்புகளில் மூன்றாவது பாடம் தஃப்சீருடைய பாடம். சத்தமா ஓதுங்க. சையத் சத்தமா.
قل هو الذي أنشأكم وجعل لكم.
அதான் இல்லை, என் குல் ஹுவல்லதி குல் ஹுவல்லதி தரஅக்கும் ஃபில் அர்தி வ இலைஹி துஹ்ஷரூன் என்ற வசனம். அதனுடைய கருத்து யாருக்கு சொல்லலும்? அவருடைய மானா இல்லை, ஒவ்வொரு வார்த்தையா சொல்லலாம் உங்களுக்கு. அந்த வசனத்துடைய கருத்து பெண்கள் பதிலையும் சொல்லலாமா? குல் குல்லுன்னு சொன்ன நபியை நீங்கள் கூறுங்கள், சொல்லுங்கள். ஹுவண்டா அவன்தான், அல்லது தரஅக்கும் உங்களை பரவச் செய்தான். தராக்கும் என்று சொன்ன உங்களை பரவச் செய்தான். எங்க? ஃபில் அர்தி பூமியிலே பரவச் செய்தான். வஇலைஹி அவன் பக்கம்தான். யார் பக்கம்? அல்லாவின் பக்கம். அவன் பக்கம்தான். துஹ்ஷரூன என்றா நீங்கள் திரட்டப்படுவீர்கள். எந்த நாளுக்காக? மறுமை நாளுக்காக அவன் பக்கம் திரட்டப்படுவீர்கள். அப்ப இந்த 24வது வசனம் எந்த விடயத்தோட முடிவு சொல்லுங்க? 24வது வசனம் வஇலைஹி துஹ்ஷரூன் என்று சொன்னால் அல் ஹஷிர். அதான் அல்லாஹு தஆலா மறுமைக்காக எழுப்பி அந்த அந்த மறுமை அந்த திடலிலே அல்லாஹு தஆலா என்ன செய்வான்? எல்லாரையும் ஒன்று திரட்டுவான். அப்ப எந்த செய்தி சொல்லப்படுது 24வது வசனத்துல? மறுமையுடைய செய்தி. மறுமை நாள் சம்பந்தப்பட்ட செய்தியோட தான் எந்த வசனம் நிறைவு பெறுது? 24வது வசனம். அல்லாஹு தாலா 25வது வசனத்தை அந்த மறுமையுடன் சம்பந்தப்பட்ட செய்தியோடு ஆரம்பிக்கிறான்.
புரியுதா சொல்லுது? அப்ப 25வது வசனம் என்னன்னு சொன்னா, வயகூலூன மதா ஹாதல் வஅது இன் குன்தும் சாதிகீன். அதே தொடர்ல வந்து 26வது வசனம், குல் இன்னமல் இல்மு இந்தல்லாஹி வ இன்னமா அன நதீரும் முபீன் என்று அல்லாஹ் தஆலா 26வது வசனத்திலே குறிப்பிடுகிறார். அன்புக்குரியவர்களே, அப்ப உங்களுக்கு தெரியும் சூரத்துல் முல்க் ஆரம்பத்துல அல்லாஹு தாலா மறுமையுடைய செய்திகளை பத்தி சொன்னா இல்லையா? மறுமை நாள், அதே போன்று நரகம் சொல்லப்பட்டுச்சு. நரகத்துடைய சில என்ன அதாபுகள், வேதனைகள் குறிப்பிடப்பட்டுச்சு. அப்ப அந்த தொடர்ல தான் வயகூலூன அல்லாஹு தஆலா சொல்றான், இவர்கள் கேட்கிறார்கள். இவர்கள் கேட்கிறார்கள்னு சொன்னா அது யாரை குறிக்குது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்கு சொன்னாங்க அல்லாஹ்வுடைய வஹியுடைய செய்தியை? இது மக்கியா, அப்படியே இல்லையா? அந்த மக்கத்து முஷ்ரிக்கீன்களுக்கு சொன்னார்கள். அப்ப அவங்க கேட்டார்கள், கேட்கிறாங்க. யாரு கேட்கிறாங்க? அந்த மக்கத்து முஷ்ரிக்கீன்கள். மதா ஹாதல் வாது, மதான்னு சொன்னா எப்போது, ஹாதல் வாது, இந்த வாதன்னு சொன்னா இந்த வாக்களிப்பு, வாக்களிக்கப்பட்டது. மகதா நிகழ்ச்சின்னு சொல்லலாம், மகதா நிகழ்வுன்னு சொல்லலாம். மறுமை என்பது நிகழ்வு தானே. வாதன்னு சொன்னா நான் நேரடியாக கருத்து சொல்றேன், நான் தப்சீருக்கு நான் போகல. அப்ப வாக்களிக்கப்பட்ட அந்த நிகழ்வு வாக்களிக்கப்பட்டது எப்போது என்று கேட்கிறார்கள். இன் குன்தும் சாதிகீன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை ஈமான் கொண்ட சஹாபாக்களை பார்த்து தான் கேட்கிறாங்க, இன் குன்தும் சாதிகீன், நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால், நீங்க அல்லாஹ்வுடைய வஹியுடைய செய்தி மார்க்க செய்தியாக குர்ஆனுடைய வசனமாக நீங்க எதெல்லாம் சொல்றீங்களோ அதில் நீங்க உண்மையாளர்களாக இருந்தால் அந்த வாத் வாக்களிக்கப்பட்டது. அடுத்து இந்த வாதன்றது வந்து பிமானல் மௌஊத், தஃப்சீருடைய அறிஞர் சொல்றாங்க, வாக்களிக்கப்பட்ட நாள் என்ன நமக்கு சொல்லலாம். அப்ப அந்த வாக்களிக்கப்பட்ட அந்த நாள் அப்படியே இல்லையா? சூரத்துல் புரூஜில் அல்லாஹ் தஆலா சத்தியம் செய்கிறான், வல் யௌமில் மௌஊத், வாக்களிக்கப்பட்ட நாளின் மீது சத்தியமாக. அப்ப என்ன கேட்கிறாங்க முஷ்ரிக்கீன்கள்? நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் அப்ப அந்த வாக்களிக்கப்பட்ட நிகழ்வோ அல்லது வாக்களிக்கப்பட்டது அல்லது வாக்களிக்கப்பட்ட அந்த நாள் எப்போது நிகழும் என்று கேட்கிறார்கள். குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன்னமல் இல்மு, இது குறித்த அறிவு. அப்ப அவங்க எதை கேட்கிறாங்க? அல் வாத், அல் யௌமுல் மௌஊத், அதான் கேட்கிறாங்க. அப்ப இது குறித்த அறிவு, மறுமை குறித்த அந்த அறிவு யாரிடம்? இந்தல்லாஹி, யாரிடம் இருக்கு? அல்லாஹ்விடத்திலே தான் இருக்கிறது. அப்ப யாருக்கும் மறுமை எப்பொழுது நிகழும் என்று யாருக்கு தெரியாது? அல்லாஹ்வுடைய படைப்புகளை யாருக்கும் தெரியாது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய வஹியுடைய செய்தியா சொல்றாங்க, இன்னமல் இல்மு, அந்த மறுமை குறித்த அறிவு இந்தல்லாஹி, அல்லாஹ்விடத்திலே தான் இருக்கிறது. வ இன்னமா அன, நிச்சயமாக நான், அவங்க கேட்டாங்க, இன் குன்தும் சாதிக்கீன், நீங்க உண்மையாளர்களாக இருந்தால். அப்ப அதுக்கு நபி அவங்க அதுக்கு பதிலாக சொல்றாங்க, வ இன்னமா அன, நிச்சயமாக நான் நதீருன். நதீரண்டா என்ன கருத்து? நதீரனா முன்தீர்ற கருத்து, நதீர் எச்சரிக்கை செய்யக்கூடியவன். முபீனுண்டா தெளிவாக, முபீன்ன்றது வந்து என்ன? தெளிவாக எச்சரிக்கை செய்யக்கூடியவன். அல்லாஹ்வுடைய வஹியுடைய செய்தியாக இதெல்லாம் மறுமை நிகழ்வாக, அடுத்த நரகம் சம்பந்தமாக எதெல்லாம் வருகிறதோ நான் இன்தார், தெளிவாக எச்சரிக்கை செய்யக்கூடியவன் என்று சொல்றாங்க. அன்புக்குரியவர்களே, அப்ப இமாம் சாதி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்றாங்க இந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்லும் பொழுது, அப்ப நான் உங்களுக்கு 24வது வசனத்தை சொன்னேன். அல்லாஹு தஆலா மறுமை அந்த செய்தியில முடிக்கிறான். அதுக்கு முன்னாலே நரகம் சம்பந்தப்பட்ட செய்திகள் சொல்லப்பட்டுச்சு. அப்ப வயக்கூலுல் முஷ்ரிகூன், முஷ்ரிக்கீங்கள் தான் கேட்கிறாங்க, மத்தா யகூனு மா தஇதூனனா மினல் ஹஷ்ரி இலல்லாஹ் இன் குன்தும் சாதிகீன ஃபீ வஅதிக்கும் ஹாதா. வாக்களிக்கப்பட்ட நாள், அந்த மறுமை நாள், அது ஈமானுடைய என்ன 6 தூண்களில் ஒன்று. எது? எதை நம்புறது? மறுமை நாள். மறுமை நாள் நடைபெறக்கூடிய எல்லா நிகழ்வுகள் எல்லாத்தையும் நம்புறது ஈமானுடைய அருக்கான்கள் என்ன ஒன்று. அதான் நீங்க அந்த வாக்களிக்கப்பட்ட அந்த நாளை பத்தி சொல்றீங்க, அது நீங்கள் அதுல உண்மையாளர்களாக இருந்தால் ஹஷ்ரை பத்தி இது இந்த முன் வசனத்துல சொன்னீங்க, வ இலைஹி துஹ்ஷரூன், அவன் பக்கம் தான் நீங்க என்ன செய்வீங்க, ஒன்று திரட்டப்படுவீர்கள். அப்ப நீங்க என்ன சொல்லுங்க, மறுமை எப்பொழுது நிகழும்? உண்மையிலே இந்த முஷ்ரிகீன்கள் வந்து அந்த மறுமையை ஈமான் கொள்றதுக்காக வேண்டியோ அல்லது அந்த மறுமை பற்றி அச்சத்துக்காக என்ன செய்யல, கேட்கல. அதான் தப்சீர் அறிஞர்கள் சொல்றாங்க, இமாம் சாதி உட்பட அவங்க தக்தீபன் வஸ்திஹ்ஸாஹன். ஒன்று என்ன தக்தீப், இந்த மறுமை நாள் குறித்து எதெல்லாம் இறை தூதர் சொல்றாரோ எல்லாத்தையும் என்ன செய்யணும், பொய்ப்பிக்கணும், தக்தீப். இரண்டாவது இஸ்திஹ்ஸான்னு சொன்ன கேலி, கிண்டல், பரிகாசம் செய்வதற்காக.
பரிகாசம் செய்வதற்காகவும், அடுத்தது என்ன தக்தீப்னு சொன்னா பொய்ப்பிப்பதற்காக. அதுக்கு தான் கேட்டாங்க மத்தா ஹாதல் வாது. உண்மையிலே சஹாபாக்கள் அப்படியா? ஒரு கிராமவாசி ஒரு தடவை ரசூலுல்லாஹ்ட்ட வாராங்க, இந்த செய்தி உங்களுக்கு தெரியும். வந்து கேட்கிறாரு, மத்த சாஆ, மறுமை எப்பொழுது நிகழும்? நபி அவங்க என்ன கேட்டாங்க? வமா ஆதத்தலஹா, அந்த மறுமைக்காக எதை நீ தயார் செய்தாய் என்று கேட்டாங்க. அவ மூமின்கள் சஹாபாக்கள் வந்து அந்த மறுமையுடைய அச்சம், அந்த பயம், அந்த நாளில் என்னுடைய நிலைமை எப்படி ஆகிவிடுமோ என்ற அந்த ஈமான் கூடும் பொழுதோ ஈமானுடைய நிலையில் தான் வந்து கேட்டாங்க. ஆனா முஷ்ரிகீன்கள் வந்து தக்தீபன் வஸ்திஹ்ஸாஹன். அன்புக்குரியவர்களே, அப்ப இந்த வசனத்துல வந்து நமக்கு ஒன்று தெளிவாக வருது, மறுமை எப்பொழுது நிகழும் என்பது யாருக்கு மட்டும்தான் தெரியும்? அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். அது கைபான விஷயம். ஆனா மறுமை எந்த நாள்ல வரும் என்று நபி அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க? எந்த நாளில்? வெள்ளிக்கிழமை. அது ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்போ வெள்ளிக்கிழமை ஒரு நாள்ல தான் மறுமை நடை நிகழும். ஆனா எப்படி தெரியாது? எந்த வருடம், எந்த மாதம், எப்பொழுது, எப்படியான காலகட்டம் என்று நம்ம என்ன செய்யலாது, யாருக்கும் தெரியாது. யார் உட்பட? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட யாருக்குமே தெரியாது. அன்புக்குரியவர்களே, இந்த வசனத்தோட குறிப்பாக வரக்கூடிய இன்னும் சில வசனங்கள் அப்ப நமக்கு இன்னும் ஒரு தெளிவு கிடைக்கும். ஒருத்தர் சூரா யாசின் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு அத்தியாயம். அல் குர்ஆன் எத்தனை அத்தியாயம் சூரா யாசின்? 36, 36வது அத்தியாயம். அதுல 79வது வசனத்தை அல்லாஹ் சொல்கிறான், வதரபலனா மசலன் வனசிய ஹல்கஹு. உண்மையிலே சூரத்துல் யாசின்ல சுபஹான எவ்வளோ படிப்படியான விஷயங்கள் இருக்கு. துரூஸ் வைபர் என்ன சூரா யாசின்ல. இன்னைக்கு நம்ம மக்கள் ஏதாவது சூரா யாசின்ல அது சொல்லப்பட்ட விஷயங்களை படிக்கிறாங்களா? இல்ல. அன்புக்குரியவர்களே, அப்ப அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை சொல்றான், வதரபலனா எங்களுக்கு அவன் என்ன மனிதன் கூறுகிறான், மசலன் எது கூறுகிறான்? உதாரணம் கூறுகிறான். மனிதன் எங்களுக்கு உதாரணம் கூறுகிறான். ஆனா வனசிய ஹல்கஹு, அவன் தான் படைக்கப்பட்டதை மறந்து, அவன் எப்படி படைக்கப்பட்டான் என்பதை மறந்து எங்களுக்கு மனிதன் உதாரணம் கூற வருகிறான். என்ன சொல்றான் தெரியுமா? கால, அந்த மனிதன் கேட்கிறான், மை யுஹ்யில் இதாம வஹிய ரமீம் என்றால் மனிதன் மரணித்ததன் பின்னால் அப்ப எலும்புகள் எல்லாம் என்ன செஞ்சிடும்? உக்கி போயிடும். அப்படியே இல்லையா? மண்ணோடு மண்ணா உக்கி போயிடும். அப்ப எலும்புகள் எல்லாம் உக்கி போயிருக்க இந்த மனிதனை யார் எழுப்புவார்? என்ன கேட்கிறாங்க? அந்த மனிதனை அப்ப உக்கி போன இந்த எலும்பை யார் இதுக்கு உயிர் கொடுப்பான்? அப்ப இதை உயிர்ப்பிக்கக்கூடியவன் யாருன்னு கேட்கிறாங்க. புரியுதா? அல்லாஹு தஆலா என்ன சொல்றா? குல், நபியை நீங்க சொல்லுங்க, யுஹ்யீஹா, அதை உயிர்ப்பிப்பான். யாரு? அல்லதி அன்ஷஅஹா அவ்வல மர்ரா, முதன்முறையாக அந்த உயிரை யார் மனிதனை படைத்தானோ, அந்த உயிரை யார் படைத்தானோ அவன் தான் என்ன செய்வான்? அவன் உயிர்ப்பிப்பான். வஹுவ, அவன், பிகுல்லி ஹல்கின், அனைத்து படைப்புகளை பற்றியும், அலீமுன் என்று சொன்ன என்ன? நன்கு அறிந்தவன். அன்புக்குரியவர்களே, அதே போன்று சூரா அல் ஆராஃப்ல 187வது வசனம், அல்லாஹு தாலா எஸ் அலூனக அனிஸ் சாஅத்தி, நபியே உம்மிடத்துல வந்து உங்கள்கிட்ட மறுமையை குறித்து கேட்கிறாங்க. மறுமையை குறித்து கேட்கிறார்கள். என்ன? ஐயான முர்சாஹா, அந்த மறுமை எப்பொழுது நிகழும், மறுமை எப்பொழுது நிகழும் என்று கேட்கிறார்கள். குல், நீங்கள் சொல்லுங்கள், இன்னமா இல்முஹா இந்த ரப்பி, இன்னமா இல்முஹா இந்த ரப்பி, நிச்சயமாக அது குறித்த அறிவு என்னுடைய ரப்பிடத்தில், இறைவனிடத்திலே தான் இருக்கிறது. லா யுஜல்லிஹா லிவக்திஹா இல்லா ஹுவ, அவனே தவிர, யாரை தவிர? அல்லாவை தவிர, அதற்குரிய நேரத்தில், அதற்குரிய என்ன, அந்த மறுமைக்குரிய நேரத்தில் அதை வெளிப்படுத்த மாட்டான் என்று சொன்னால் அதற்குரிய நேரத்தில் அவன் தான் என்ன செய்வான்? அந்த மறுமையை வெளிப்படுத்துவான். மறுமை என்ன செய்வான்? வெளிப்படுத்துவான் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே குறிப்பிடுகிறான். அன்புக்குரியவர்களே, அடுத்தது பாருங்க, 27வது வசனம். நான் இன்றைக்கு சூரா முழுக்க முழுமையாக முடிப்போம் என்ற இதில் தான் வந்தேன். நாம் இந்த வசனத்தோடு நிறுத்திக் கொள்வோம். ஏண்டா இந்த சூரா முழுக்குக்கு பின்னால ஒரு தலைப்பு, ஒரு சிறிய தலைப்பு இருக்கிறது. மாதா அல்லமத்னி சூரத்துல் முல்க், சூரா முல்க் எனக்கு எதை கற்றுத்தந்தது. அது 10 முக்கியமான ஒரு சிறு குறிப்பு இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரத்தில் நம்ம பார்ப்போம். அப்ப 27வது வசனத்துல அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான், ஃபலம்மா ரஅவுஹு ஸுல்ஃபத்தன் சீஅத் வுஜூஹுல் லதீன கஃபரு வகீல ஹாதல்லதீ குன்தும் பிஹி தத்தஊன். இது மறுமையை குறித்து தான் இந்த வசனம் வருது. அப்ப முஷ்ரிகீன்கள், குஃபார்கள் அல்லாஹ்வின் தூதரிடத்தில் என்ன கேட்டாங்க? மறுமை மறுமை என்று சொல்றீங்க, அந்த மறுமை எப்பொழுதுதான் வரும்? அப்ப இது கேட்ட தக்தீப் ஆரம்பத்தை சொன்னாங்க, வஸ்திஹ்சான், இழிவுக்கா கேலிக்காக பொய்ப்பிக்கிறதுக்காக கேட்டாங்க. அப்ப அல்லாஹு தஆலா சொல்ல, ஃபலம்மா ரஅவுஹு, ஒரு நாள் மறுமை வருமா இல்லையா? மறுமை வரும். அப்ப ஃபலம்மா ரஅவுஹு, அதை எது? அல்வாத், அந்த மறுமை, அந்த நிகழ்வோ அந்த மறுமை நாள் நெருங்கி வருவதை அவர்கள் பார்க்கும் பொழுது, மறுமை வந்துடும், அதை அவர்கள் காணும் பொழுது, ஜுல்ஃபத்தன் சொன்னால் அருகில், பில் குர்ப், இப்ப சமீபமாக அருகில் வரும் பொழுதுன்னா அப்ப மறுமை வருவதற்கு முன்னால் என்னென்ன நடக்கும் என்று குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கு. மறுமையுடைய ஸ்டார்ட், ஆரம்பம். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, திருமிதியில் வரக்கூடிய செய்தி, ஒருவர் மறுமையுடைய நிகழ்வை பார்க்கணும்னு சொன்னார். ஸ்டார்ட், ஆரம்பம். மறுமை நிகழும் பொழுது நடக்கக்கூடிய விடயங்களை அவர் கண்ணால் பார்ப்பதை போன்று பார்க்க வேண்டும் என்றால் நபிகள் மூன்று அத்தியாயங்களை சொல்றாங்க. நல்லா மனதில் வச்சுக்கொள்ளுங்க, போய் படிப்போம் நாம. ஒன்று சூரத்துல் இன்ஃபிதார், இரண்டாவது சூரத்துல் இன்ஷிகாக், மூன்றாவது சூரத்து தக்வீர். இது மூணும் அம்ம ஜுஸ்லாம் வருது. அப்ப சூரா அத்தக்வீர், சூரா இன்ஷிகாக், அடுத்த சூரா இன்ஃபிதார். இந்த மூன்று அத்தியாயங்களையும் படிக்கட்டும். அன்புக்குரியவர்களே, அந்த அந்த அல்லாஹு தஆலா மறுமை நிகழும் பொழுது எப்படி நிகழும் என்றதை பத்தி அல்லாஹு தஆலா சொல்கிறான். அப்ப அப்படி நெருங்கும் பொழுது சீஅத் வுஜூஹுல்லதீன கஃபரு, நிராகரித்த இறை நிராகரிப்பாளர்கள் அவர்கள் அனைவருடைய முகங்களும் சீஅத்ன்னு சொன்னால் அப்படியே நிறம் மாறி கெட்டுவிடும், இழிவாகிவிடும், ஒரு மோசமான நிலைக்கு வந்துடும். அல்லாஹு தஆலா மறுமையில வந்து அல்லாஹு தஆலா வத்தஸ்வத்துல் வுஜூஹ்னு சொல்றான். பாவிகள், குஃபார்கள், முஷ்ரிக்கீன்களுடைய முகம்லாம் கருத்திருக்கும். வத்தஸ்வத்துல், அடுத்த தபியத்துல் வுஜூஹ் வருது. மூமின்களுடைய முகம் எப்படி இருக்கும்? பிரகாசமாக இருக்கும். அந்த கருமை, அந்த பிரகாசம் என்பது ஈமான், குஃபுர், ஷிர்க்கு. அதான் ஈமானோட போனா பிரகாசமாக இருக்கும், நூறாக இருக்கும். குஃபுர், ஷிர்க், பாவத்தோட போனா எப்படி இருக்கும்? அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் பாதுகாக்கணும். அன்புக்குரியவர்களே, அப்ப நிராகரித்தவர்களுடைய முகங்கள் அப்படியே கெட்டுவிடும், நிறம் மாறிவிடும். வக்கீல சொல்லப்படும். யாருக்கு சொல்லப்படும்? அந்த குஃபார்கள் யாரெல்லாம் மறுமை நாளை நிராகரித்தார்களோ, பொய்ப்பித்தார்களோ, அதை குறித்து சொல்லப்படும் பொழுது பரிகாசம் செய்தார்களோ அவங்கள்ட்ட சொல்லப்படும், ஹாதல்லதி குந்தும் பிஹி தத்தஊன், நீங்கள் எதை கேட்டுக்கொண்டிருந்தீர்களோ, நீங்க எதை அவசரமாக வரணும், அதாவது பரிகாசமாக கேட்டுக்கொண்டிருந்தீர்களோ அந்த நிகழ்வுதான், அந்த நாள் தான், அதுதான் இது என்று சொல்லப்படும். அன்புக்குரியவர்களே, அப்ப மறுமை அதோடைய ஆரம்பம், மறுமை வந்து விட்டால் எல்லாம் கண்ணால பார்ப்பாங்க. அந்த டைம்ல முகம் எப்படி இருக்கும்? சீஅத், நிறம் மாறிடும். அடுத்து சூரத்துல் இன்ஃபிதார், இதசமா உன் ஃபத்தரத். மறுமை நிகழும் பொழுது இதசமா உன் ஃபத்தரத்னு சொன்ன வானம் அப்படி என்ன செய்யும்? வெடிச்சு விடும். சுபஹானல்லாஹ். நம்ம இன்றைக்கு ஒரு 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 பிரமாணமான அல்ல ஒரு படைப்பு வெடிச்சாலே நம்ம பயப்படுறோமா இல்லையா? வானம் வெடிச்சிடும்.
இத சமா உன் ஷக்கத், வானம் என்ன செஞ்சிடும்? பிளந்து விடும். நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிறோம், ஒரு கற்பனை செஞ்சு பாருங்க. நம்ம ஒரு பில்டிங் 4வது மாடியில் இருக்கிறோம், 3வது மாடு 2வது மாடு வெடிப்பு வந்துட்டு எங்களுக்கு மேல உள்ள வெடிப்பு வந்து நம்ம எவ்வளவு பயப்படுவோமே இல்லையா? அந்த டைமுக்கு நம்ம உசுரே போயிடுமா? நம்ம முகம் மாறி. அல்லாத மறுமை நிகழும் பொழுது வானம் என்ன செஞ்சிடும்? பிளந்து விடும். அதே போல் அன்புக்குரியவர்களே, இதழ் பிஹாரு சுஜிரத், கடல்கள் என்ன செய்யப்படும்? அப்படியே தீ மூட்டப்படும். அப்ப இந்த நிகழ்வு ஒரு சாதாரண நிகழ்வாக இருக்குமா? அப்ப இதெல்லாம் பார்த்தவுடன் என்ன செய்யும்? அன்பு காபிர்களுடைய, முஷ்ரிக்கீன்களுடைய, பாவிகளுடைய முகங்கள்லாம் நிறம் மாறிவிடும். அன்புக்குரியவர்களே, அந்த நேரத்துல வந்து அதாவது அல்லாஹ் இதுக்கு இந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்லும்போது அறிஞர்கள் சொல்றாங்க, ஃபலம்மா ரஆ உலாஇக்கல் காஃபிரூன் மா உஇது பிஹி ஷதீதல் குர்பி மின்ஹு வ ஆயனுஹு. அந்த மறுமை நிகழ்ந்து அதனுடைய வேதனைகள் இதெல்லாம் கண்ணால் அவங்க நேரடியாக பார்க்கும் பொழுது சஅஹும், அவர்கள் முகமெல்லாம் அப்படியே மாறிவிடும். நம்ம சொல்ல பேதலித்து போறோம்னு சொல்றதா இல்லையா? அது அப்படி ஆகிவிடும். வ அஃஸஅஹும், அவர்களை திடுக்கத்தில் உள்ளாக்கும். ஒரு ஃபஸா, ஒரு கடுமையான திடுக்கம் ஏற்படும். அக்லக அஃஇததஹும், அவருடைய உள்ளங்களை எல்லாம் அப்படியே திடுக்கிடக்க செய்யும். எது? இந்த மறுமை, அந்த நிகழ்வு. அன்புக்குரியவர்களே, ஃபதகய்யரத் உஜூஹும், அவருடைய முகங்கள் எல்லாம் மாறி வசிஅத் வருதா இல்லையா? அதாவது சிஅத் உஜூஹுல்லதீன கஃபரு, அவருடைய முகங்கள் எல்லாம் என்ன செஞ்சிடும்? அப்படியே நிறம் மாறி கெட்டிவிடும் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறார். அன்புக்குரியவர்களே, அதாவது சூரத்து ஷூரா 44 45வது வசனத்தில் சொல்கிறான். உங்களுக்கு சூரத்துல் கியாமா நீங்க பார்த்தீங்கன்னா அல்லாஹ் தஆலா சொல்ல யௌம், அதாவது யகூலுல் இன்சான் யௌம இது, அந்த நேரத்துல மனிதன் சொல்வானாம், ஐனல் மஃபர், நான் எங்க விரண்டோடக்கூடிய இடம் எனக்கு இல்லையா? எங்க சரி விரண்டோட இலுமா? முடியாது. என்ன இலைஹி துஹ்ஷரூன், அவன் அல்லாஹ் பக்கம் தான் என்ன செய்யப்படுவான்? ஒன்று திரட்டப்படுவான். அப்ப சூரத்து ஷூரால வந்து 44 45வது வசனத்தை அல்லாஹ் சொல்கிறான். அன்புக்குரியவர்களே, வத்தர ஸாலிமீன லம்மா ரஅவுல் அஸாப யகூலூன், ஸாலிமீன்கள் அநியாயக்காரர்கள் அந்த வேதனையை, தண்டனையை, மறுமையுடைய அந்த நிகழ்வை, தண்டனையை அவர்கள் பார்க்கும் பொழுது யகூலூன், அவர்கள் சொல்வார்களாம், ஹல் இலா மரத்தின் மின் சபீல். அவங்க எங்கிருந்து வந்தாங்க? அவங்க உலகம் அவர்களை ஏமாற்றியது. குஃபார்களை மற்றும் முஷ்ரிக்கீன்களை மட்டுமல்ல, யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய நினைவை விட்டும் மார்க்கத்தை விட்டும் தூரமாகி பாவங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களை எது ஏமாற்றியது? துனியா. துனியா ஏமாற்றி விட்டது. அப்ப திரும்ப அவங்க எங்க போறதுக்கு ஆசைப்படுவாங்க?
துனியாவுக்குத்தான். அதனால கேட்பாங்க இந்த அதாபெல்லாம் பார்க்கும் பொழுது, யகூலூன ஹல் ஹிலா மரத்தின் மின் சபீல், உலகிற்கு திரும்ப மீள்றதுக்கு ஏதாவது வழி இருக்கா, வழி உண்டா என்று என்ன செய்வாங்க, கேட்பார்களாம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான்? ஃபலம்மா ரஅவுஹு ஸுல்ஃபத்தன் சீஅத் வுஜூஹுல்லதீன கஃபரு வகீல ஹாதல்லதி குன்தும் பிஹி தத். அவங்களுக்கு என்ன சொல்லப்படும்? நீங்க எதை கேட்டுக் கொண்டிருந்தீர்களோ அந்த நாள் தான் இது வந்திருக்கிறது. வக்கீல ஹாதல்லதி குன்தும் பிஹி தத்தஊன் வக்கீல லஹும் யௌமல் கியாமத்தி தக்ரீஅன் வ தௌபீஹன். அந்த குஃபார்களுக்கு, முஷ்ரிகீன்களுக்கு உலகத்திலே மறுமையை குறித்து சொல்லப்படும் பொழுது பரிகாசம் செய்தவர்கள், பொடுபோக்காக இருந்தவர்கள், அவர்களுக்கு இந்த பதில் எதற்காக வேண்டி சொல்லப்படும்? அவங்களை கண்ணியப்படுத்துறதுக்கா? தக்ரீமனா இல்ல, தக்ரீஅன் வ தௌபீஹன் சொன்னா அவர்கள் இழிவுபடுத்துவதற்காக, கடுமையாக. தக்ரீஅன்னு சொன்னா கடுமையாக அவர்கள் இழிவுபடுத்துவதற்காக, அது ஒரு பெரிய வேதனை அவங்களுக்கு. தௌபீகன்னு சொன்னா அவர்களை இழிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த பதில் சொல்லப்படும். ஹுவல் அதாபுல்லதி குன்தும் தத்லுபூனஹு வ தஸ்அலூன தஅஜீலஹு. அல்லாஹ் தஆலா சொல், அதாவது விளக்கம் சொல்கிறார்கள், நீங்க இதைத்தான் கேட்டுக்கொண்டிருந்தீர்கள், அவசரமாக மறுமை எப்பொழுது வரும், நிகழும், இதை பற்றியெல்லாம் நீங்க நபியிட்ட கேள்வி கேட்டுக் கொண்டிருந்தீர்கள், அந்த நாள் அந்த நிகழ்வு இதோ உங்களுக்கு வந்திருக்கிறது. அன்புக்குரியவர்களே, எனவே இத்துடன் இந்த நாம் என்ன செய்வோம், இந்த வகுப்பை நிறைவு செய்வோம் இன்ஷா அல்லாஹ். இதனுடைய தொடர் அடுத்ததாக சூரத்துல் முல்குடைய அதாவது இறுதி அந்த நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அந்த பாடம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் உங்களுக்கு நிகழ்த்தப்படும். அதே போல் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்ம சென்ற நம்முடைய இந்த சம்மர் கோர்ஸுக்குரிய சர்டிபிகேட், அது அதில் இஃப்திபாருடைய அதில் மார்க்ஸ் எடுத்தவங்களுக்கு, அதில் பூர்ணமாக கலந்து கொண்டவங்களுக்கு வந்து ஷஹாதா இருக்கு, நம்ம கொடுத்தோம். அதில் சில ஷஹாதாக்கள் பாக்கி இருக்கு, எடுக்காதவர்கள் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்குரிய ஷஹாதா நீங்கள் பெற்று கொள்ளுங்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சுபஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.